உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
யுத்தம் அப்படின்னு ஒன்று வந்துச்சு அப்படின்னா புலியாக இருக்கணும், சிங்கமாக இருக்கணும், நேருக்கு நேர் வந்து போட்டியிடுறதுக்கு பந்தயம் விடுறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஆனால் பாகிஸ்தான் வந்து 50 வருட காலமாக என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குள்ளநரித்தனத்தை தான் வரிசையாக வந்து பண்ணிட்டு இருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி Operation Sindoor முடிஞ்ச உடனே பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஹவாஜா ஆசிஃப் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்தியா கூட நாங்கள் அமைதியாக இருக்க வந்து விரும்புகிறோம், இந்தியா கிட்ட போர் பதற்றத்தை வந்து நாங்கள் விரும்பலை, பதற்றத்தை தணிக்கவே விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு சொல்றது ஒன்று செய்யறது ஒன்றுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த பக்கத்துலேருந்து வெள்ளக்கொடியை காமிச்சிட்டு அந்த டிஃபென்ஸ் அமைப்புலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 3 யுத்த விமானங்களை இந்தியாவினுடைய எல்லையை தாண்டி வந்து பறக்க விட்டுருக்காங்க. நேற்று வந்து இந்தியா என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா F-16 அப்படின்னு சொல்லிட்டு மிக பிரம்மாண்டமான ஒரு போர் விமானம் பாகிஸ்தான்லேருந்து வந்திருக்கு. வானத்திலே வந்து இந்தியா வந்து தகர்த்திருக்கு. அந்த ஒரு விமானம் மட்டும் இல்லாமல் JF-17 அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் 2 விமானங்களையும் வந்து வானத்திலே வந்து தகர்த்திருக்கு. இந்த விஷயத்தை பாகிஸ்தான் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தானினுடைய 3 விமானங்களை வந்து காலி பண்ணிட்டாங்க வானத்திலே அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஜென்ரலா இந்தியா வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல பண்ண விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பொதுமக்களை டார்கெட் பண்ணலை, பாகிஸ்தான் அப்படின்ற நாட்டை டார்கெட் பண்ணலை, பாகிஸ்தானினுடைய இராணுவ தளங்களை நாங்கள் டார்கெட் பண்ணல, நாங்கள் டார்கெட் பண்ணுறதெல்லாம் 9 பயங்கரவாத அமைப்புகள் தான். அந்த பயங்கரவாத அமைப்புகள் பகுதிகளை தான் நாங்கள் டார்கெட் பண்ணி காலி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு காலி பண்ணாங்க. காலி பண்ணது மட்டும் இல்லாமல் உலக நாடுகள் எல்லாத்துக்கும் தெரிவிச்சாங்க, இதெல்லாம் பயங்கரவாத அமைப்பு, இந்தந்த அமைப்புலேருந்து இந்தந்த நபர்களை நாங்கள் காலி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு 100க்கு மேற்பட்ட பயங்கரவாதிகளை காலி பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அப்போ பாகிஸ்தான் என்ன பண்ணோம்? அவங்க என்ன சொன்னாங்க? நாங்கள் போர் பதற்றத்தை விரும்பலைன்னு சொன்னாங்க. ஆனால் போர் விமானத்தை அனுப்பி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியை டார்கெட் பண்ணியிருக்காங்க, பொதுமக்களை டார்கெட் பண்ணியிருக்காங்க, ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க, ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய ஏர் பேஸை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எதன் மூலியமாக டார்கெட் பண்ணியிருக்காங்கன்னா ஏவுகணைகள் மூலியமாகவும் ட்ரோன்ஸ் மூலியமாகவும் டார்கெட் பண்ணியிருக்காங்க. எல்லைகளில் இருக்கக்கூடிய மக்களை, பொதுமக்களை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ வானத்தில் வரக்கூடிய ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் சும்மா விட்டுருமா? ஒரு 15 ஏவுகணைகளை பேக் டு பேக் வந்து இந்தியா காலி பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேற்று மட்டும் ஜம்மு காஷ்மீரில் ஒரு 7 ஏவுகணைகள் கிட்ட அனுப்பியிருக்காங்க. இந்த ஏவுகணைகள் எல்லாத்தையும் வந்து தும்சம் பண்ணியிருக்கு. எதை வச்சு வந்து இந்தியா தும்சம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா S-400 Sudarshan Chakra அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து டார்கெட் பண்ணி ஒரு தடுப்பணை அமைப்பா இந்த எக்யூப்மெண்ட்டை வச்சு, அதுவும் ஹை டெக்னாலஜி எக்யூப்மெண்ட் ரஷ்யா கிட்ட இருந்து ரெடி பண்ணி ஒரு 3 எக்யூப்மெண்ட்டை S-400 அப்படின்ற ஒரு எக்யூப்மெண்ட்டை இந்தியா வச்சிருக்கு. இப்போ யுத்த பதற்றமும் ஏற்படுறதன் காரணமாக இன்னும் 2 இந்த S-400 வந்து இந்தியாவுக்கு வரப்போகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த S-400 என்ன பண்ணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, வானத்தில் 600 கிலோமீட்டர் தொலைவிலே ட்ரோன்களோ ஏவுகணைகளோ வந்தது அப்படின்னா அதை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிடும். அதை ஃபைண்ட் அவுட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் 400 கிலோமீட்டர் உயரத்திலேயே தொலைவிலேயே வந்து அதை வந்து 10 வினாடிகளில் காலி பண்ணிடும். 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு 10 வினாடிகளுக்குள்ள இந்த ஏவுகணைகள் எல்லாத்தையும் வானத்திலே வந்து பஸ்பமாக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பேக் டு பேக் 385 ஏவுகணைகளை கூட இதால் காலி பண்ண முடியும். இப்படி பவர்ஃபுல்லான எக்யூப்மெண்ட் வச்சிருக்கிற இந்தியா கிட்ட வாலாட்டலாமா? உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபயர் பவரில் வந்து இந்தியா 4வது இடத்துல இருக்குது. பாகிஸ்தான் வந்து பொருளாதார நிலையிலையும் இராணுவ நிலையிலையும் அடிமட்டத்தில் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க எந்த தைரியத்தில் இந்தியாவினுடைய யூனிவர்சிட்டி மேலேயும் பொதுமக்கள் மேலேயும் இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை நடத்துகிறாங்க அப்படின்றது முட்டாள்தனமான ஒரு விஷயம். தப்பு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்கு பாகிஸ்தான். ஸோ பாகிஸ்தான் என்ன பண்ணுச்சு, பகல்காமில் பாகிஸ்தான் வந்து வைத்திருக்கக்கூடிய அந்த பயங்கரவாதிகள் உள்ள இந்தியாவுக்குள்ள ஊடுருவி 26 பொதுமக்களை, அதுவும் அப்பாவி மக்களை வந்து காலி பண்ணாங்க. அதற்கு பதிலடியாக இந்தியா என்ன பண்ணுச்சு, 9 பயங்கரவாதி அமைப்புகளை வந்து காலி பண்ணுச்சு. அப்படி காலி பண்ணும்போது பதிலடியாக இப்படி பண்ணால் என்ன அர்த்தம்? இந்தியா ஒன்றும் சும்மா இல்லைங்க. அதுக்கப்புறம் இந்தியா டார்கெட் பண்ணது வந்து லாகூர், கராச்சி, பாகிஸ்தானுடைய தலைநகர் இஸ்லாமாபாத், அப்புறம் சியால்கோட், அப்புறம் ராவல்பிண்டி, இந்த பகுதிகள் எல்லாத்தையும் வந்து கரை வச்சு குறி வச்சு தாக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்தியா நினைச்சது அப்படின்னா, நீங்கள் கார்கில் வாரப்பவே வந்து இந்தியாவினுடைய இராணுவ வீரர் ஒருத்தர் வந்து சொல்லியிருப்பாரு, நான் வந்து பாகிஸ்தான் எல்லைக்கு பக்கத்தில் தான் இருக்கேன், கொஞ்சம் டைம் கொடுங்க, ஆஃப் டேல பாகிஸ்தானே வந்து காலி பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அன்னைக்கே வந்து கேட்டிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு இராணுவ வீரர்கள் எல்லாம் இந்தியாவில் வந்து அவ்வளோ டிசிப்ளினாக இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பாகிஸ்தான் வந்து நம்ம பயங்கரவாத அமைப்புகளை காலி பண்ணிட்டு இருக்கும் போது அவங்க உள்ள வந்து சிவிலியனை டார்கெட் பண்ணுறது, யூனிவர்சிட்டியை டார்கெட் பண்ணுறது, ஏர்போர்ட்டை டார்கெட் பண்ணுறது எந்த அளவுக்கு நியாயம் அப்படின்றது தான் எல்லாருடைய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. பாகிஸ்தான் வந்து என்ன சொல்லுச்சு, நாங்கள் பயங்கரவாதிகளுக்கு எந்த பாதுகாப்பும் கொடுக்கல, எந்த புகலிடமும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தானே சொல்லுச்சு. இன்னைக்கு கையும் களவுமா மாட்டிக்கிச்சு. நம்ம ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்ம பயங்கரவாத அமைப்புகளை வந்து டார்கெட் பண்ணி காலி பண்ணோம்ல, அதில் மசூத் அசார் அப்படின்னு சொல்லிட்டு உலக அளவில் தேடப்பட்ட ஒரு பயங்கரவாதி, அமெரிக்காவுக்கு வந்து பல கொடை செலவுகள் கொடுத்த ஒரு பயங்கரவாதி, இந்தியாவிலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா டெல்லி நாடாளுமன்ற தாக்குதலாக இருக்கட்டும், மும்பை தாக்குதலாக இருக்கட்டும், புல்வாமா தாக்குதலாக இருக்கட்டும், இதுல எல்லாம் முக்கிய புள்ளியாக இருக்கிறவன் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மசூத் அசார் அப்படின்றவன் தான். நீங்கள் அந்த கந்தகார் ஃப்ளைட் கடத்தல் வந்து இருந்தது பார்த்தீங்களா, அந்த கந்தகார் விமான கடத்தலில் ஒரு பயண கைதியாக இந்த மிக முக்கியமான குற்றவாளியை பாகிஸ்தான் வந்து கூட்டிகிட்டு போயிருச்சு. இந்தியா கிட்ட இருந்து இந்த மசூத் அசாரை வந்து கூட்டிகிட்டு போச்சு. அந்த மசூத் அசாரினுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் 10 பேரை அதுலேயே வந்து அவனுடைய சகோதரன், அவனும் வந்து மிக முக்கியமான பயங்கரவாதி தான். அவனுடைய பேர் அப்துல் ரவுஃப் அசார். அவனை வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்தியா வந்து காலி பண்ணுச்சு, தும்சம் பண்ணுச்சு. அவன் இறந்து போயிட்டான் அப்படின்றத வந்து டிக்ளேர் பண்ணிருச்சு. அவன் இறந்து போன அந்த இறுதி சடங்குல வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானினுடைய இராணுவ வீரர்கள், பயங்கரவாதிகள், உளவுத்துறை அதிகாரிகள் இவங்க எல்லாருமே வந்து இறுதிச் சடங்குல வந்து கலந்துருக்காங்க. ஸோ இந்த ஃபோட்டோ தான் வந்து உலக அளவில் வந்து வைரலாச்சு. வைரலானது மட்டும் இல்லாமல் இந்தியா என்ன சொல்லுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பயங்கரவாதிகளே வந்து எங்ககிட்ட இல்லை, நாங்கள் யாருக்கு வந்து தஞ்சம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தானே பாகிஸ்தான் இவ்வளோ நாளாக சொல்லிட்டு இருந்துச்சு. அப்போ பாகிஸ்தானினுடைய இராணுவமும் பயங்கரவாதியும் ஒன்று தானே. இராணுவத்தினுடைய மிக முக்கியமான அதிகாரிகள், அப்புறம் உளவுத்துறை அதிகாரிகள், இவங்க எல்லாரும் வந்து இந்த பயங்கரவாதியினுடைய ஒரு இறுதிச் சடங்குல இருக்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அது மட்டும் இல்லாமல் மசூத் அசாரையும் வந்து காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்தியா வந்து டார்கெட் பண்ணுச்சு. அவன் வந்து மிஸ் ஆயிட்டான். அவன் வந்து இப்போ பாகிஸ்தானினுடைய இராணுவ முகாம், இந்த லாகூர், கராச்சியில் இருக்கக்கூடிய இராணுவ முகாம்களில், இராணுவ தளங்களில் தான் வந்து அவன் வந்து மறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதிகாரிகள்லாம் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி அதனால தான் வந்து இராணுவ முகாம்கள் மேலே இப்போ தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னும் சில மாதங்களில் இல்லை சில நாட்களில் பாகிஸ்தானுடைய மேப்பே இருக்குமான்னு தெரியல அப்படின்ற அளவுக்கு தான் வந்து போயிட்டுருக்கு. இதுலேயே வந்து யூஎஸ்லேருந்து ஆரம்பித்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாருமே வந்து பாகிஸ்தான் பண்ணுறது மிக மிக தவறு. பயங்கரவாதிகளுக்கு புகலிடம் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்தியாவுக்குள்ளே வந்து இந்தியாவினுடைய பொதுமக்களை, அப்பாவி மக்களை டார்கெட் பண்ணுறீங்க, இது மிக மிக கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இந்தியாவும் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2 வாரமாகவே வந்து எல்லை பகுதிகளில் ஒரு பதற்றம் வந்து இருக்குது. அந்த பதற்றத்தில் பர்டிகுலராக நேற்று 2 நாளாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ராஜஸ்தான், பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர் எல்லைகளில் பதட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பஞ்சாப்ல நடந்த IPL match, பஞ்சாபுக்கும் டெல்லிக்கு இடையில மேட்ச் நடந்துச்சு. ஒரு 10 ஓவர் முடியும் போது 121 ரன்னோ என்னமோ அடிச்சிருந்தாங்க பஞ்சாப் ஒரு விக்கெட் இழப்புக்கு. என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்பயே வந்து மேட்ச் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா பஞ்சாப்ல வந்து பதட்டம் ஏற்பட்டுட்டு இருக்கும்போது கிரிக்கெட் மேட்ச் நடத்தணுமா? ஸோ IPL match பஞ்சாப்ல எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அதை இப்போதைக்கு வந்து மாற்றிருக்காங்க, இடத்த வந்து மாற்றிருக்கிறாங்க. ஸோ ஃபியூச்சரில் IPL மேட்சும் வந்து நடக்குமா இல்லை வெளிநாட்டு பிளேயர் இங்கே இருப்பாங்களா போவாங்களா அப்படின்ற கேள்விக்குறியெல்லாம் இருக்குது. அதை தாண்டி இந்தியா வந்து இப்போ அடுத்தடுத்து என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜம்மு காஷ்மீரில் மே 10ஆம் தேதி வரைக்கும் ஸ்கூல், யூனிவர்சிட்டி இதெல்லாம் வந்து இருக்காது, மூடப்படுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருந்துக்கிட்டே எக்ஸ் தளங்களில் தவறான பொய் தகவல்களை நிறைய பேர் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து பாகிஸ்தானில் இருந்துக்கிட்டு ஒரு சிலர் வந்து பரப்புறது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்தியாவில் இருந்துக்கிட்டே ஒரு சில நாய்கள் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்திய இராணுவத்தை பற்றி தவறான கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்கு. அப்படி தவறான கருத்துக்களை தெரிவிக்கக்கூடிய 8000 எக்ஸ் தள பக்கங்களை முடக்கியிருக்காங்க. முடக்கிறது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில யூடியூபர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்திய இராணுவத்தை பற்றி, இறையாண்மையை பற்றி தவறான தகவல்களை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சில யூடியூபர்களையும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருக்கீங்கன்னா முடக்கியிருக்காங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு வந்து ஒரே வேலை தாங்க, குள்ளநரித்தனம் தாங்க. நம்ம இந்தியா வந்து எப்பயுமே அமைதியைத்தான் வந்து பறைசாற்றணும், அமைதியை தான் விரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இல்லை, கார்கில் போகிறப்பையும் அப்படிதான் இந்தியா என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வாஜ்பாய் வந்து லாகூர்லேருந்து டெல்லிக்கு நம்ம வந்து பஸ் விடலாம், டெல்லியிலேருந்து லாகூருக்கு வந்து பஸ் விடலாம், டெல்லியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் லாகூர் போட்டோம், லாகூரில் இருக்கிற மக்கள்லாம் டெல்லிக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ்ஸை வந்து போக்குவரத்தை வந்து அனுப்பி வச்சார். அனுப்பி வச்சது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் கிரிக்கெட் டீம் வந்து இந்தியா வரட்டும், இந்தியா வந்து பாகிஸ்தான் போட்டோம், நமக்குள்ள ஒரு நல்லுறவு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் வந்து பிளான் பண்ணார். இதில் பர்டிகுலராக இந்த லாகூர் டு டெல்லி, டெல்லி டு லாகூர் இந்த பஸ் ஒப்பந்தம் வந்து உலக அளவில் வந்து பேசப்பட்டது. ஸோ இந்தியா வந்து வாஜ்பாய் வந்து அப்போ இருந்த அந்த அரசியல் தலைவர்கள் பாகிஸ்தான் அதிகாரிகளோட கைகுலுக்கி நம்ம வந்து அமைதியாக இருப்போம், அன்பாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசிட்டு வந்தார். பேசிட்டு வந்த 3 மாசத்துல அந்த குள்ளநெறித்தனம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, சொல்றது ஒன்று செய்யறது ஒன்று, இது பாகிஸ்தானோட வேலை. அன்னைக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கார்கில் பகுதி எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வந்து சொல்லி சுற்றிட்டு திரியிறாங்க பாகிஸ்தான். அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த 1999லையும் உயரமான சிகரம், பனி சிகரம், அங்கே வந்து கடும் குளிர் ஏற்படும் போது எப்பயுமே வந்து ஒரு மிலிட்ரியில் வந்து ஒரு சில ஒப்பந்தங்கள் வந்து இருக்கும். அந்த ஒப்பந்தப்படி கடும் குளிர் இருக்கே, அங்கே வந்து மிலிட்ரி மேனால நிற்கவே முடியல, இந்திய மிலிட்ரி மேனாலே நிற்க முடியல, பாகிஸ்தான் மிலிட்ரி மேனாலே நிற்க முடியாத ஒரு கடும் குளிர் ஏற்படும் போது நம்ம என்ன பண்ணணும், மலை உச்சியிலிருந்து பள்ளத்தாக்கு பகுதியை நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தப்படி பள்ளத்தாக்கு பகுதியை நோக்கி இந்திய இராணுவ வீரர்கள் வரும்போது, சமவெளிக்கு வரும்போது இவங்க மட்டும் கீழே இறங்காம ஒளிஞ்சிருந்து, அந்த இராணுவ வீரர்கள் ஒளிஞ்சிருக்கிறது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானுடைய மற்ற இராணுவ வீரர்களையும் வர வச்சு கார்கிலை நாங்கள் வந்து ஆக்குபை பண்ணுவோம், கார்கிலை நாங்கள் கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குள்ளநரித்தனம் வந்து பண்ணாங்க. ஸோ நார்மலாக நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்கிற மாதிரி தான், இப்போ யுத்தம் அப்படின்னு இருந்துச்சுன்னா சிங்கம், நான் சிங்கம், நீ சிங்கம், வா நேருக்கு நேர் போட்டிடலாம், வா நீ புலியா நானும் புலி, வா நேருக்கு நேர் போட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து நின்று போட்டியிடணும், முன்னாடி வந்து நின்று யுத்தம் பண்ணணும். அப்படி பண்ணாமல் ஒண்டி ஒண்டி வந்து நிற்காம அந்த குள்ளநெறிகள் தான் என்ன பண்ணணும்னா குள்ளநெறித்தனம்லாம் பண்ணும். அதே மாதிரி நம்ம கீழே இறங்குனதுக்கப்புறம் கார்கில் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு கபட நாடகத்தை வந்து ஆடினாங்க. இந்தியா சும்மா விடலை, கார்கில் வாரில் பின்னங்கால் பெரடி அடிக்க ஓடி ஒளிஞ்சிட்டாங்க பாகிஸ்தான் வீரர்கள். அது மட்டும் இல்லாமல் உலக அளவில் இந்த கார்கில் யுத்தம் அப்படின்றது இந்தியாவினுடைய பவர் என்ன அப்படின்றத உலகத்துக்கே வந்து நிரூபிச்சது. அதே மாதிரி இப்போ 26 பொதுமக்களை ஒரு சுற்றுலா தலத்துக்குள்ளே வந்து ஆண்களை வந்து காலி பண்ணிட்டு பெண்களை வந்து உயிரோட விட்டுட்டு நீங்கள் போய் உங்கள் மோடி கிட்ட சொல்லுங்க அப்படின்னு வந்து பாகிஸ்தான் சொன்னது மட்டும் இல்லாமல் நம்ம பயங்கரவாத அமைப்புகளை காலி பண்ணும்போது இங்கே இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியையும் இங்கே இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டையும் தாக்குதல் நடத்தினா சும்மா விடுவாங்களா? இந்த போர் விமானங்களை குறிவைத்து காலி பண்ணுது, ஏவுகணைகளை ட்ரோன்களை குறிவைத்து காலி பண்ணுது, லாகூர், கராச்சி, இஸ்லாமாபாத் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் பண்ணி தாக்குதல் நடத்துறது அப்படின்றது இப்போதைக்கு ட்ரெய்லர் தான். Operation sindoor அப்படின்றது 25 நிமிடத்தில் 9 பயங்கரவாத அமைப்புகளை காலி பண்ணியிருக்கு. இந்தியா அடுத்தடுத்து பெரும் விளைவுகளை பாகிஸ்தானுக்கு ஏற்படுத்தும்.
தப்பு மேலே தப்பு பண்ணுற பாகிஸ்தானுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அழிவு காத்துட்டு இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எக்யூப்மெண்ட் மட்டும் கிடையாதுங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இராணுவ வீரர்களும் டிசிப்ளினான இராணுவ வீரர்கள். இப்போ வந்து ஒரு நேவி படை இருக்குது அப்படின்னா ஜப்பானில் ஹை குவாலிட்டியாக இருக்கக்கூடிய நேவி படைகளோடு சேர்ந்து பணியாற்றியிருக்காங்க. தரைப்படை இருக்குது அப்படின்னா உலகத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த தரைப்படையோடு சேர்ந்து பயணம் பண்ணியிருக்காங்க. விமானப்படையும் அப்படிதான். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்காக எதையும் செய்வதற்கு தயங்காத இராணுவ வீரர்களை கொண்டது இந்தியா. உலகளவில் நம்ம இராணுவ வீரர்களுடைய டிசிப்ளினை மெச்சாத நாடுகளே கிடையாது. அப்படி இருக்கும்போது தப்பு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்கு பாகிஸ்தான். மிகப்பெரிய அழிவுகளை அது கண்டிப்பாக அடைந்தே தீரும். Thank you so much.